Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னடா டாப்பிக்கில் வந்துட்டு புதிய உச்சமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நாளைக்கு கோல்டு வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து மேபி ஜாஸ்தியாகவே இருக்குங்க. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நூற்றி முப்பது ரூபா, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு ரூபா ஏறி இருந்தது. நம்ம இருபது ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், ஆனால் பதினஞ்சு ரூபா ஏறி இருந்தது. ஓகே தான். அடுத்தது வந்துட்டு நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தோம்ல மூவாயிரத்தி நானூறு டாலரை வந்து கட் பண்ணுச்சுன்னா மேலே போகும் மேலே போகும்னு, அது வந்து நடந்துருச்சு. சிவம் சார் thank you. அது வந்து எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினாறு பதினேழு வரைக்கும் போயிருக்கு. இன்னும் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபதுக்கு மேலே கட்டாகி போச்சுன்னா இன்னும் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ வந்து ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபதை வந்து கட் பண்ணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபதுக்கு மேலே கட்டாகி ட்ரேடாக ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அப்போ ட்ரேடாக ஆரம்பிச்சிச்சுன்னா கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு நாளைக்கு வந்து புதிய உச்சம் வந்து அடையிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போக்கி ரேஞ்சுக்கே வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்து வைக்கும். இந்திய ரூபாய் வந்துட்டு கொஞ்சம் வீக் ஆனிச்சுன்னா நாளைக்கு ஆல் டைம் ஹை வந்து வச்சிருவாங்க. ஏற்கனவே ஆல் டைம் ஹை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. எட்டாம் தேதி என் ஃப்ரெண்டு சொன்னாங்க எட்டாம் தேதின்னு, என்ன நான் என்ன கரெக்டாக பார்க்கல. எட்டாம் தேதி வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து தான் இருந்தது. இப்போ வந்துட்டு இப்போக்கி இருக்க ரேஞ்சில் வந்துட்டு ஒரு எழுபது ரூபா ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. எழுபது ரூபா ப்ளஸ் ஒரு அஞ்சு ரூபா சேர்த்ததுன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ஆல் டைம் ஹை வந்து வச்சிருச்சு. இதுவே வந்துட்டு நைட் நேரத்தில் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு அந்த இருபது டாலரை கட் பண்ணி மேலே ட்ரேட் ஆக ஆச்சுன்னா இருபத்தஞ்சு இல்லை முப்பதுக்கு போக ஆரம்பிச்சிடும். அப்படி போச்சுன்னா நாளைக்கு வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு வந்து ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மார்க்கெட்டில் இப்போ ஏன் இப்படி ஏறுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. மார்க்கெட்டில் எக்ஸ்பெக்டேஷனில் என்னன்னா யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதனால வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு கோல்டு வந்து இறக்கிட்டே வந்தாங்கல்ல, யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ வந்துட்டு ரேட் கட் வரப்போகுதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் வந்துட்டு அதுக்கு டைம் இருக்கு, இருபத்தி ஏழு நாள் கட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் டைம் இருக்கு. அந்த முப்பது நாளுக்கு முன்னாடியே வந்து மார்க்கெட் என்ன ஆரம்பிச்சிச்சு, வந்து கோல்டில் வந்து ரேட் கட் வரப்போகுது, யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வரப்போகுது, அதனால கோல்டு வந்து ஏற்றுவோம்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வர வர டேட்டாஸில் வந்து பொறுத்து மாற போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்துட்டு இப்போ அடுத்து வந்துட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த வாட்டி ரேட் கட் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. டென் பர்சன்டேஜ் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால வந்துட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதனால மார்க்கெட் வந்து திரும்பி வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற்றிட்டே போகிறாங்க. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து சில்வரோட ப்ரைஸில் சில்வர் ப்ரைஸ் நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா, ஆல் டைம் ஹை நூற்றி முப்பத்தி ஒன்று தான். அது வரைக்கும் தான். நாளைக்கு நூற்றி முப்பத்தி ஒன்று இல்லைன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சில்வரும் வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து நியர் மோஸ்ட் வந்து அச்சீவ் பண்ணிடும், இல்லைன்னா அதுக்கும் பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு பார்ப்போங்க எப்படி போகுது அப்படின்னு.
அதனால் வந்து பார்க்கலாம் எப்படி போகுது மார்க்கெட்டு. ஆனால் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு கோல்டு வந்துட்டு இந்த லெவலில் இருந்து மேலே போகிறதுக்கு பாசிபிள் நல்லாவே இருக்குது. இந்த ரேஞ்சில் வந்துட்டு எவ்வளோ போகும்னு பார்த்தீங்கன்னா என்னோட கணிப்புப்படி இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கிடுவோம் இறங்கும் அப்படின்னு பார்த்தேன். அதே மாதிரி இறங்குனுச்சு, நானூற்றி ஆறு வரைக்கும் வந்தது. ஆனால் நானூறு வந்து கட் பண்ணல, திரும்பி வந்துட்டு நானூற்றி பன்னெண்டுக்கு போயிருச்சு. அதனால வந்துட்டு இந்த ரேஞ்சில் கொஞ்சம் அப்படியே இதாகிட்டு இருக்கும். அந்த நானூற்றி இருபதுக்கு மேலே கட் ஆகி ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அது நானூற்றி முப்பதை தாண்டறதுக்கு பாசிபிள் வந்து நிறையாவே இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுது. யூஎஸ் மார்க்கெட்டில் சொல்கிறேன் நான். இது மார்க்கெட் வந்து நடந்ததுன்னா நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு நமக்கு ஒரு சேஃபர் சைட்லேருந்து நான் சொல்லிடுறேன், நாற்பது ரூபாயில வந்துட்டு தொண்ணூறுரூவா வரைக்கும் ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. நாளைக்கு வந்துட்டு கோல்டு ப்ரைஸில் ஃபார்ட்டி டு நைன்ட்டி ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு ரேஞ்ச் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி அஞ்சு. இந்த ஒன்பதாயிரத்தி நானூற்றஞ்சுலேருந்து ஒரு நாற்பது ரூபா சேர்த்துட்டோம்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் நாளைக்கு இருக்குங்க. இதில் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஒரு அஞ்சு பைசா வந்து கம்மியாக இருக்குது. அதனால வந்துட்டு இது வந்து நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு கம்மியானதுனால ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வந்து இறங்குறதுக்கு இந்த நான் சொன்ன ரேஞ்சில் வந்து இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. நாளைக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சுன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் ஏறுறதுக்கும் பாசிபிள் இருக்குது. எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சில்வரில் வந்துட்டு சில்வர்லேயும் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு முப்பத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிறத கட் பண்ணியிருக்கு. நாற்பது டாலர் என்ன கட் பண்ணலாம், நாற்பது டாலர் கட் பண்ணால் நமக்கு இந்திய ரூபாயோட சரி சில்வர் ரேட்லேயும் வந்துட்டு ஆல் டைம் நல்ல ஹை போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. சிவம் சார் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க, ஓகே thank you. Savings உலகம் வர வாய்ப்பு இருக்கா ப்ரோ? வாய்ப்பு ரொம்ப க கம்மி. எப்படி சொல்கிறது, நைன்ட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் டென் பர்சன்டேஜ் என்ன வேணாலும் மார்க்கெட்டில் நடக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா நாடுகளும் கை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு போய் போகலாம். ரேட் கட் வராமல் போனால் மேபி மேபி ஓகேங்களா. ஒன்பதாயிரத்துக்கு வரதுக்கு இப்போக்கி பாசிபிள் கொஞ்சம் கம்மி தான். Ayesha hi hi bro, hi Ayesha ஓகேங்களா. ஃபாஸ்ட் லைக் நீங்களா, ஓகே ஹாப்பி அனிமல் ஓகேங்களா. சேவிங்ஸ் உலகம் குறையறதுக்கு இப்போக்கி வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. திருமுருகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோல்டு ரேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் சார் திருமுருகன் சார். ஏன் சொல்லணும்னா இப்போ வந்து ட்ரம்ப் இருக்கார், ட்ரம்ப் இருக்கிறதுனால நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. நமக்கு ட்ரம்ப் வந்துட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்தாரா, நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இருப்பார். அவர் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு போவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் பார்க்கலாம். அவர் நல்லா இன்னும் நமக்கு சப்போர்ட் பண்ணாருன்னா பன்னெண்டு பதிமூணுங்கிறாங்க. இந்த வருஷம் பத்து கிராஸ் பண்ணணும், இன்னும் ஒரு ஐநூறுரூவா தானே கிராஸ் பண்ணிடும். இன்னும் நாலு மாதம் இருக்குது, கிராஸ் பண்ணணும். பன்னெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது நடக்குமா அப்படிங்கிறது நமக்கு புரிய தெரியாது, பார்க்கலாம். Not possible to guess Thirumurugan bro, but compulsory positive increasing trend. ஆமாம் கம்பல்சரி ஹாப்பி அனிமல் அதுதான். ராஜேஷ் கண்ணன் ஹாய் மச்சி. ராஜேஷ் கண்ணன் ஐயோடா, ராஜேஷ் கண்ணன் யாருன்னு தெரில, ஹாய் மச்சி ஓகேங்களா. அடுத்தது வந்து ப்ரோ இன்னும் அப்பாக எவ்வளோ அப்பாகும் அப்போகும் மகேந்திரன் போகும் சார். இப்போக்கி ட்ரெண்டு எதுவும் இல்லை சார். இப்போ வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஏன்னா ரேட் கட் வரப்போகுது யூஎஸில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரேட் கட்டுனா வட்டி விகிதம், அந்த வட்டி விகிதம் வந்துட்டு குறைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் எதிர்பார்க்குறாங்க. அந்த அமெரிக்காவில் எதிர்பார்ப்புனால கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற்றிட்டே போகிறாங்க. அது எந்த அளவுக்கு போய் நிற்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு சப்போர்ட் லெவல் ஏற்கனவே வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு டாலர் வரைக்கும் போயிருக்கு. இன்னும் தொண்ணூறு டாலர் மீதி இருக்குது. அந்த தொண்ணூறு டாலர் கே டாலருக்கு வந்து கேட்சப் பண்ணும்போது நமக்கு வந்து நியர் மோஸ்ட் ஒன்பதாயிரத்தி எட்நூறுகிட்ட வந்துடும். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஹாய் ப்ரோ, இன்னும் அதான் சொல்லியாச்சு. சேவிங்ஸ் உலகம் நெக்ஸ்ட் மந்த்க்குள்ளே பர் கிராம் பத்தாயிரம் வரும் போல். நெக்ஸ்ட் மந்த்து ஆ வரலாம், மேபி பாசிபிள் இருக்குது. சக்தி ஷபினாவா? சக்தி கிளீஷனா மூவாயிரத்தி நானூற்றி இருபது டாலர் not ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபது டாலர். சரி ஓகே, தப்பாக சொல்லிட்டேன். மூவாயிரத்தி நானூற்றி இருபது டாலர். ஓகேங்க, மாற்றிக்கிட்டேன், திருப்பிட்டேன், திருத்திக்கிட்டேன். Hi bro, tomorrow rate tomorrow rate வந்துட்டு நாற்பது ரூபாயில வந்துட்டு ஒரு தொண்ணூறுரூவா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது ப்ரோ. ரேட் கட் வந்தால் எவ்வளோ ரேட் உயரும்? இப்போது இதை தெரிஞ்சுக்கிங்க. அப்துல் ஹமீத், ரேட் கட் வரத்துக்கு முன்னாடியே கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? மார்க்கெட்டில் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இப்போ ஏற ஆரம்பிச்சிச்சு. ரேட் கட்டுக்காக எக்ஸ்பெக்டேஷனில் மார்க்கெட் வந்து அப்படி தான் பண்ணணும். முதல்ல வந்துட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இப்போ வந்து என்னால் வந்துட்டு பத்து கிலோமீட்டர் தான் ஓட முடியும் சார், பத்து கிலோமீட்டரில் ஓட முடியாது, ஒரு கிலோமீட்டர் தான் ஓட முடியும். ஆனால் மார்க்கெட் என்ன நினைக்கும், நான் இஎஸ்பி வந்துட்டு பத்து கிலோமீட்டர் ஓடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணி என் மேலே பெட்டு கட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நான் ஒரு கிலோமீட்டர் ஓடுவேன், இல்லைன்னா ஒரு கிலோமீட்டரில் அரை கிலோமீட்டரில் சுருண்டு விழுந்துருவேன். அந்த அரை கிலோமீட்டரில் சுருண்டு விழுந்தோடனே இவன் இவ்வளோ தான் ஓடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரைஸை வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பெட்டிங் ப்ரைஸை அப்படின்னு மாதிரி வச்சுக்கலாமா? அப்படி வச்சுக்கலாம், அது மாதிரி வச்சுக்கலாம். அதனால வந்துட்டு இவ்வளோ உயரமா அவ்வளோ உயரமாலாம் சொல்ல முடியாது. அது எக்ஸ்பெக்டேஷனுக்கு முன்னாடியே வந்துட்டு ஏற்றிட்டு போயிடுவாங்க. அந்த டேட்டா வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏற்றிட்டு போயிடுவாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி டேட்டா இருந்ததுன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டை அந்த இடத்துல நிற்க வைப்பாங்க. அவங்க எதிர்பார்த்த லெவலில் இப்போ வந்துட்டு நான் ஒரு கிலோமீட்டர் ஓடுறேன்னு சொல்லிட்டு அரை கிலோமீட்டரில் சுருண்டு வந்தானே என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ரைஸ் ரேஞ்சை குறைக்கிற மாதிரி அதே மாதிரி மார்க்கெட்டை வந்து வேகமாக அடிப்பானுங்க. அதுதான் வந்து நடக்கும். அதனால ஓகேவா? ஹாப்பி அனிமல் விடுங்க, பார்த்துக்கலாம். யூஎஸ் டாலர்ஸ் தான் மூவாயிரத்தி நான் ஒன்பதாயிரம்னு சொல்லி சொல் தப்பாக சொல்லிட்டேன், நான் ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபதுன்னு சொல்லி தப்பாக சொல்லிட்டேன். அதனால வேற ஒன்றும் இல்லை. விஜயகுமார் sir hi. இதுதாங்க இன்னைக்கு நியூஸு. நாளைக்கு வந்து ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கான பாசிபிள் தான் நிறையா இருக்குது, பார்க்கலாம். All time high near most போகுமா இல்லை ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபதே வைக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். இல்லை இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? சில்வரும் கோல்டும் நாளைக்கு அப்சைடில் தான் இருக்குது. சரிங்களா? எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். நல்லபடியாக இந்த நாள் அமையட்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.